இன்றைக்கு தென்பெண்ணையாறு பாலாறு திட்டத்தை இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கின்றார்கள். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற போது அதற்குண்டான பணிகள்லாம் நம்ம துவக்கினோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இன்றைய தினம் அது நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை நிலுவையில் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அதோடு தடுப்பணை வேண்டும் என்று கேட்டுக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் தேர்தல் அறிக்கையிலேயே 2000 கோடி தடுப்பணை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அதன் மூலமாக 200 தடுப்பணைகள் கட்டப்படும் என்றும் அறிவித்தார்கள். அறிவிப்போடு நின்றுவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நீர் மேலாண் என்ற ஒரு அமைப்பை, நீர் மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி எங்கெல்லாம் மழைக்காலங்கள் பெய்கின்ற நீர் உபரியாக போய் கடலிலே கலக்கின்றதோ அல்லது வீணாகின்றதோ அதையெல்லாம் கண்டறிந்து அந்த நதியின் குறுக்கே தடுப்பணை, ஓடையின் குறுக்கே தடுப்பணை, பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து நிலத்தடி நீரை உயர்க்கின்ற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு நாங்கள் கொண்டு வந்த பல திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். ஆக இந்த பாலாற்றிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அந்த தண்ணீரை தேக்கக்கூடிய சூழலை நாங்கள் நிச்சயமாக உருவாக்குவோம். எங்களுடைய அரசை பொறுத்த வரைக்கும் நீர் மேலாண்மை என்பது உடலுக்கு உயிர் எப்படியோ அதை போல நீரை சேமிக்க வேண்டும், சேமித்த நீரை முறையாக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த திட்டத்தை நான் கொண்டு வந்து நானே அதுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த காரணத்தினாலே அது முழுமையாக நான் இதை ஈடுபடுத்தியிருந்தேன். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இதற்கென்று ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் 3 பேர் நியமித்தோம். ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர் 2 பேர் நியமித்தோம். இந்த 5 பேருமே சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையுடையவர்கள், திறமையானவர்கள். அவர்கள் தன்னலமற்று மக்களுக்காக உழைக்கின்ற அப்படிப்பட்ட பொறியாளர்களை தேர்ந்தெடுத்து எல்லா மாவட்டத்திற்கும் அனுப்பி வைத்து எந்தெந்த இடத்தில் இந்த மழைக்காலங்களிலே உபரியாக வெளியேன்ற நீரை எப்படி சேமிக்க வேண்டும் என்பதையெல்லாம் அரசாங்கத்துக்கு தகவலை பெற்று அதன் அடிப்படையிலே நாங்கள் தடுப்பணை கட்டி வந்தோம். ஆனால் அந்த இன்றைய அரசு அதையெல்லாம் பல தடுப்பணைகள் கொண்டு வந்து அந்த திட்டத்தை எல்லாம் ரத்து செய்துவிட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் நீர் மேலாண்மைக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த தடுப்பணை கட்டப்படும். அதோட குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி, குளம், அணைகள் தூர்வாராமல் வந்தது. அதையெல்லாம் முழுமையாக தூர்வாரதுக்கு நான் நடவடிக்கை எடுத்தோம். ஒரு பகுதி தான் எடுத்தோம். ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அது கிடப்பிலே போட்டு விட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் குடிமராமத்து திட்டம் தொடரும்.
அதே போல பாம்பாறு, அதற்கு மண் திட்டம் இருக்குது, அதெல்லாம் அகற்ற வேண்டும் கேட்டுக்கிறீங்க. அதையும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த பாம்பாறில் மண் திட்டெல்லாம் அகற்றப்பட்டு ஏரி ஆழப்படுகின்ற சூழ்நிலையை உருவாக்கும். இங்கே வணிகர் பிரச்சனையை பற்றி சொன்னாங்க. வணிகர்கள் முழுமையாக பாதுகாப்பு கிடைத்த அரசு அதிமுக அரசாங்கத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. இன்னைக்கு கூட ஒரு 3 நாளைக்கு முந்தி எங்களுடைய சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகைக்கடையில் பஜாரில் பட்டம் பகல்ல அந்த நகை வாங்குவது போல ஒருவர் நகை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நகை உரிமையாளர் முகத்தின் மீது ஆசிட்டை வீசி உடனே நகை பறிச்சிட்டு ஓடினார். அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அவரை பிடித்து காவலை ஒப்படைத்தார். பட்டம் பகலிலே துணிச்சலாக திருடக்கூடிய சூழ்நிலை இன்றைய ஆட்சியாளர் வந்துவிட்டது. இதற்கு காரணம் காவல்துறை முழுமையாக செயல்பட இந்த அரசு அனுமதி இல்லை. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது அதில் எந்த சமரசமும் கிடையாது. அதுவும் நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் காவல்துறை யாரும் தலையிடக்கூடாது. அது பயிரை வேலி எப்படி பாதுகாக்குதோ அதுபோல் மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அவர்களை குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் காவல்துறை கண்டால் ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டால்தான் குற்றத்தை குறைக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசிலே கடுமையாக இந்த நடவடிக்கை எடுத்ததின் விளைவு குற்றங்கள் குறைக்கப்பட்டன. குற்றச்செயலில் ஈடுபடுவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுகின்ற விதமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. நிறைய இதெல்லாம் பேச முடியாது. நிறைய நாங்கள எப்படி குற்றத்தை தடுக்கப்பட வேண்டும், எப்படி திருடர்களை மீண்டும் திருடாத அளவிற்கு எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் அதுக்கெல்லாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் பத்திரிகை கூட்டத்தில் வெளிப்படுத்திடுவீங்க, அதனால் அதை பேச முடியாது வெளியிலே. அதுபோல ரயில்வே மேம்பாலத்தை பற்றி சொன்னாங்க. நான் ஏற்கனவே ஐபிஎஸ் மினிஸ்டராக இருக்கும்போது இதை அறிவித்தேன். ஆனால் அங்கே இருக்கிற நிலம் எடுக்கிற பிரச்சனை நிறைய வந்துட்டுது. அங்கே அண்டர் பிரிட்ஜ் எல்லாம் வேண்டான்னு ஒரு பக்கம் குரல் வந்தனால அது அப்படி அப்படியே காலதாமதமாகிவிட்டது. அந்த ரயில்வே மேம்பாலம் வாணியம்பாடியில் அமைப்பதற்குடான மேம்பாலம் அமைப்பதற்குடான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். அதேபோல தோல் தொழிற்சாலை பற்றி இங்கும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வாணியம்பாடியிலிருந்து நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீரை சுத்திகரித்து பாலாற்றில் விட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். இது ஒரு பெரிய திட்டம். இது இந்த இடத்துல சொன்னால் பொருத்தமாக இருக்குன்னு நான் கருதுறேன். நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் காவிரியிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலிலே கலக்கின்ற வரை அந்த இரண்டு கரை காவிரி கரை ஓரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீர் அசுத்த நீர் காவிரி நதியிலே கலந்து அந்த நீர் மாசுபடுகிறது என்ற செய்தியை விவசாயிகள் பொதுமக்களின் இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை அடிப்படையிலே நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் அதை நான் தயார் பண்ணி பாரத பிரதமரை கொடுத்தோம். அவர்கள் நம்முடைய மேதகு குடியரசுத் தலைவர் உரையில அதை இடம்பெற செஞ்சு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அறிவிப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி எங்களுடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு நான் சட்டமன்றத்திலே நான் பேசினேன். இது நடந்தாய் வாழி காவிரி அந்த திட்டத்திற்கு பெயர். இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னேன். அப்பெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசினாங்க. இப்ப இருக்கிற அரசியல் தலைவர்கள், அங்க இருக்கிற சம்பந்தப்பட்ட மந்திரியை இதெல்லாம் கொடுப்பீங்க, இதெல்லாம் எங்க வரப்போகுது? இதற்கு சுமார் எங்களுடைய நாங்கள் இருக்கும்போது சுமார் 11,000 கோடி இந்த திட்டத்திற்கு வேண்டும் என்று கேட்டிருந்தோம் மத்திய அரசு. அப்போ சட்டமன்றத்தில் நான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் இந்த திட்டத்தை மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களே அவருடைய உரையில பேசியிருக்கிறார். அதை நீங்க அழுத்தம் கொடுத்தா கிடைக்கும்னு சொன்னேன். 3 ஆண்டு கிட்ட போனாங்க. இந்த ஆண்டு மத்திய அரசு அனுபவிச்சு 11,500 கோடி இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதே தமிழ்நாடு அரசு இந்த நீர் மேலாவது பொது நீர்வளத்துறை அமைச்சர் மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அதில் இடம்பெற செஞ்சாங்க. முதற்கட்டமாக சுமார் 950 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. இதுல மத்திய அரசு 60%, மாநில அரசு 40%. ஆக நம்முடைய நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நம்முடைய நதியில கலந்தா அது மாசுபட்டு விடும், குடிப்பதற்கு ஒரு லாய்க்கற்ற நீராக ஆகிவிடும். காவிரி நீரை பொறுத்த வரைக்கும் 20 மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரம் வருவது அது. அதே போல பாலாறும் அதே போலதான் பல்வேறு நகரங்களுக்கு இதிலிருந்து தண்ணீர் எடுத்து சென்று விநியோகம் செய்யப்படுகிறார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இப்படி பாலாற்றின் கரை ஓரமாக இருக்கின்ற நகரங்களிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அந்த அசுத்த நீரை சுத்தப்படுத்தி அதை நதியிலே விடுவது, அந்த திட்டம் ஒரு முக்கியமான திட்டம், ஒரு பிரதான திட்டமா எல்லா நகரத்திலிருந்தும் வெளியேறுகின்ற நீரெல்லாம் சுத்தகரித்து அந்த பகுதியில் இருக்கின்ற ஏரியிலோ அல்லது குளத்திலே விட வேண்டும் அல்லது நதியிலே விட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு இருந்தோம். ஆனால் அந்த அரசு வந்த பிறகு அதையும் அப்படியே நிறுத்திட்டாங்க. மலைவாழ் மக்களுக்கு சாலை வசதி வேணும்னு கேட்டுக்கிறீங்க. அதிமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது மத்திய அரசு வனத்துறை இருக்கிற காலத்தில் மத்திய அரசுடைய அணுகிதான் அந்த சாலை அமைக்கப்பட வேண்டும். அதையும் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். தனியார் பஸ் உரிமையாளர் இங்கே சொன்னாங்க, அது கட்டுப்படியாகாத விலை என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையானது. ஏன்னா இதை சரியான முறையில் கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஏன்னா எதிர்கட்சி இப்படி ஒரு குரல் கொடுத்து விட்டது என்ற ஒரு தவறான செய்தியெல்லாம் பத்திரிகையில் வந்துவிடும். ஆகவே அது அரசாங்க பஸ்ஸும் அதில் தான் ஓடுது, தனியார் பஸ்ஸும் அதுதான் ஓடுது. ஆகவே அதற்கு உண்டான தீர்வுகளெல்லாம் மக்களோடும் சம்பந்தப்பட்ட தனியார் பேருந்து உரிமையாளரிடம் பேசி ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கி தருவோம். அதே போல மருந்து வணிகத்தை சேர்ந்தவர்கள் இங்கே பேசினார்கள். உண்மையா அவளுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை, எல்லாத்துக்குமே பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. நேற்று இதை கூட இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்தா திருப்பத்தூர்ல ஏதோ நினைக்கிறேன், ஒருத்தர் நகையை செல்போனை பறிச்சுட்டு போகும்போது வாணிமட்டியா அது ஏதோ இப்போ பத்திரிகையில் முழுசாக படிக்கல, அப்படி தடுக்கும் போது அதை பறிச்சுக்கிட்டு கத்தியில் குத்திட்டு போயிட்டாங்க. உங்கள் பகுதியில் தான், திருப்பத்தூர்லையா இந்த பகுதியிலேயே தான் நினைக்கிறேன். ஆக ஒரு அச்சமே கிடையாது. காவல்துறைக்குன்ற பயம் இருக்கு உன்னை குற்றவாளிக்கு, அப்பதான் நிறுத்த முடியும். நாமெல்லாம் போய் பிடிக்க முடியாது. அந்த அதிகாரம் காவல்துறைக்கு தான் இருக்குது. ஆகவே இன்றைக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அதான் நீங்கள் கோயம்புத்தூர் உங்களுக்கு நல்லா தெரியும், திருப்பூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு தோட்டத்தில் தகராறு பண்ணிக்கிறாங்க. உடனே காவல் நிலையத்துக்கு புகார் வருது. உடனடியாக அங்கே இருக்கின்ற உதவி ஆய்வாளர்கள் அந்த இடத்துக்கு போகிறாரு. பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி இருக்கிற அந்த காவலர், உதவி காவல் ஆய்வாளரை கழுத்தை அறுத்தே போடுறாங்க. இது யாரு? ஒரு சப் இன்ஸ்பெக்டரை. அவர் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டு தடுக்க சென்றவரை கழுத்தறுத்து கொலை செய்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு கொடுஞ்செயல். அப்ப அவர்களுக்கு மனசுல ஒரு பயம் இல்லைல்ல. இன்னைக்கு பயம் இல்லைன்னா எந்த குற்றத்தையும் வந்து தடுக்க முடியாது. எல்லோருக்கும் பாதுகாப்பு காவல்துறை தான். ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்னைக்கு செயலிழந்து இந்த ஆட்சியில காட்சியளிக்குது. ஏதோ அரசியலுக்காக நான் பேச நினைக்க வேண்டாம். இங்க வந்திருக்கிறீங்க பல கட்சியை சேர்ந்தவங்க, எனக்கு தெரியும். அதனால தான் நான் அரசியல் பேசாத, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அந்த கோரிக்கைகள் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்கு, அதற்குண்டான பரிகாரம் கிடைப்பதற்கு தான் நான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா அதை பத்திரிகை ஒரு மாதிரியா போட்டுருவாங்க. அதாவது மருத்துவத்துக்கும் தேவையான பாதுகாப்பு வழங்கப்படும். உங்களுக்கு மட்டும் இல்லை, அனைவர்களுக்குமே வழங்கப்படும். இங்கே மருத்துவர் வந்து இங்கே குறிப்பிட்டாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த மருத்துவம் சிறந்து விளங்கியது. இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ சிகிச்சை வழங்கக்கூடிய மாநிலம் என்ற பெயர் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில் தான் கிடைச்சது. அம்மா இருக்கின்றவங்களும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, ஒரு நல்ல சிகிச்சை மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அடிப்படையில் தான் அம்மா மினி கிளினிக்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். இன்னைக்கு கிராமத்தில் இருக்கின்ற ஏழை மக்கள் அதிகமாக நிறைந்த பகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டு அங்கே இருக்கின்ற மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதையும் இந்த அரசாங்கம் மூடிட்டது. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த 2000 4000 அம்மா மினி கிளினிக் அமைப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, அங்கே 7.5 உள்ளீடு ஒதுக்கீடு பற்றி சொன்னாங்க. அது வந்து உண்மையிலேயே ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய வரப்பிரசாதம். இன்னைக்கு அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் தனியார் பள்ளி இருக்கிறீங்க, தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள். இப்பொழுதுதான் தனியார் பள்ளி அதிகமாக வந்திருக்குது. அப்பெல்லாம் நான்லாம் அரசாங்க பள்ளியில தான் படித்தேன், கடைசி வரைக்கும் அரசாங்க பள்ளியில தான் படித்தேன்.
ஆனால் இன்றைய தினம் வசதி வாய்ப்பு கூடுதலாக இருக்கின்ற காரணத்திலே அங்கங்கே தனியார் பள்ளி வந்த காரணத்திலேயே நம்முடைய குழந்தைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறோம். அதே வேளையில் இன்றைக்கு பெரும்பாலும் ஏழை குழந்தைகள் தான் தனியார் பள்ளி அரசு பள்ளியில் படிக்கின்றது. அப்படி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல அறிவுத்திறன் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை அறிவித்து இன்றைக்கு தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளியினுடைய தரத்தை உயர்த்தப்பட்டது. அதேபோல் நிறைய கல்லூரி, இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டில், நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தோம். அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய நவீன வசதியுடன் இன்னைக்கு தனியார் மருத்துவமனை காட்டிலும் அரசு மருத்துவமனை சிறந்த மருத்துவமனையாக விளங்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு நல்ல உயர்தர அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு தரமான மருத்துவமனை கட்டணும். இந்த ஆட்சியில் வந்து அப்படியெல்லாம் கிடப்பில் போட்டாங்க. அங்கே போதிய டாக்டர் இல்லை, போதிய மருத்துவ உபகரணங்கள் இல்லை, மாத்திரை மருந்து இல்லை, செவிலியர் இல்லை, மருத்துவ உதவியாளர் இல்லை, மெயின்டென்ஸே இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்றது. அதோட மருத்துவ முகாம் நிறைய நடத்தணும் அதிமுக ஆட்சியில். இந்த ஹோட்டல் சங்கத்தை பற்றி சொன்னாங்க, சுற்றுலாத்தலம் ஏலகிரி மலையில் அமைக்கணும்னு சொன்னாங்க. சுற்றுலா என்பது மிக மிக முக்கியம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஏலகிரி மலை மற்றும் மலை பிரதேசங்களில் எங்கெங்கெல்லாம் சுற்றுலாத்தலம் அமைக்க முடியுமோ அங்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்கு தேவையான நிதிகளும் பெற்று மத்திய மாநில அரசு இரண்டும் இணைந்து மிகப்பெரிய அற்புதமான சுற்றுலா தலங்கள் அமைப்பதற்குண்டான நடவடிக்கை அதிமுக அரசு ஏற்படுத்தப்படும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் மக்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு காரணத்தினால பல பகுதிகளுக்கு சுற்றுலா செல்ல இருக்கிறாங்க. நம்முடைய மாநிலத்திலேயே சுற்றுலா வசதி ஏற்பாடு செய்துவிட்டால் அந்த வருமானம் நம்முடைய மக்களுக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் செயல்படுத்தப்படும். கட்டுமானம் பெற்ற தொழில், கட்டுமான தொழிலாளர்கள் பற்றி இங்கே பேசினாங்க. இன்றைக்கு கட்டுமான தொழிலாளர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த ஓய்வூதியம் போதாது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் தேர்தல் அறிவிப்பிலே நன்றாக வரும், மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கட்டுமான தொழில் சொன்னீங்க, கட்டுமான பொருளை இப்ப சொல்லாம போயிட்டீங்க. கட்டுமான தொழில் நன்றா இருக்கணும்னா கட்டுமான பொருட்களுடைய விலை உயராம இருக்கணும். இன்னைக்கு எம்சாண்ட் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு வித்தது அதிமுக ஆட்சி, இன்னைக்கு 5500 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு யூனிட் ஜல்லி அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு வித்தது, இன்னைக்கு 4500 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000, இன்னைக்கு 70,000க்கு விற்கிது. அதே மாதிரி செங்கல் 6 ரூபாய்க்கு அதிமுக ஆட்சி இன்னைக்கு 10 ரூபாய்க்கு விற்கிது. சிமெண்ட் ஒரு மூட்டை அதிமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240, இன்றைக்கு திமுக ஆட்சியில் 350 ரூபாய்க்கு விற்கிது. இந்த ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்டுவதுன்னா அங்கங்கே இருக்கின்ற ஊராட்சி ஒன்றியம், இந்த நகராட்சியில வீடு கட்டுறது அம்மா சிமெண்ட் என்ற கொடுத்தோம், அதில் 190 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
இதெல்லாம் அதிமுக ஆட்சியிலே மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்திய அரசு அதிமுக அரசு. இந்த ஆட்சி திட்டத்தை பற்றி இப்ப சொன்னாங்க, அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான். இதில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கின்ற பிரச்சனை காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி தள்ளி போயிட்டே இருக்குது. மத்திய அரசு ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி இவர்கள் பெற வேண்டும். அந்த மனப்பான்மை இவரிடத்தில் இல்லை என்று தான் நான் கருதுகின்றேன். கேட்டால் எங்கள் மேலே பழி சுமத்துவாங்க வெவ்வேறு விதமாக. அதெல்லாம் இந்த இடத்துல அரசியல் பேசுவது பொருத்தமாக இருக்காது. அதை முறையாக அணுகி முறையாக பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்படி 32 சங்கங்களும் தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து, அதோடு பாதுகாப்பு என்பது அனைவருக்கும் பொருத்தமானது, பொதுவானது. அதை நிச்சயமாக எங்களுடைய அரசு செயல்படுத்தும். மற்றவர்களைப் போல அரசியலுக்காக நாங்கள் இதை பேசவில்லை. நான் சாதாரண தொண்டனாக இருந்து வந்தவன். ஆகவே மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை நன்றாக அறிந்தவன். அதே போல எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நான், தம்பிக்கு தெரியும், அவர் அமைச்சராக இருந்தார். எல்லா துறைகளிலுமே நான் ஓரளவுக்கு உள்ளே நுழைந்து அதில் என்னென்ன பிரச்சனை என்பதை ஆய்வு செய்து ஆலோசனை பெற்று அதன் அடிப்படையிலே அதிமுக அரசு செயல்பட்ட காரணத்தினால்தான் கடந்த 4 வருடம் அதிமுக ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி என்று மக்களிடத்திலே நல்ல பெயரை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.